ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் செல்லையே பேச்சு ஜோசியக்காரங்களை கூப்பிட்டு வச்சு முத்தழகுக்கும் அவங்களோட குழந்தைக்கும் எந்த தோஷமும் பிடிச்சிடலையான்றதை கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஜோசியரும் அப்படி எந்த தோஷமும் இந்த வீட்டில் இருக்கவங்க யாருக்குமே இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வீரபாண்டியும் இங்க ரெண்டு மருமங்க கர்ப்பமா இருக்காங்க, அவங்கள யாருக்கு பிறக்கிற குழந்தை இந்த குடும்பத்தோட வாரிசா இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது அந்த ஜோசியக்காரங்களும் யாருக்கு பெண் குழந்தை பிறக்குதோ அவங்க தான் இந்த பேச்சியோட வாரிசா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தை ஒரு தெய்வ குழந்தை, அதிசய குழந்தை. அது மட்டும் இல்லாம இந்த குடும்பத்தையே தூக்கி நிறுத்த போற சக்தி அந்த குழந்தைக்கு தான் இருக்கு. அது மட்டும் தான் இந்த பேச்சியோட வாரிசா இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட பேச்சு ரொம்பவே சந்தோஷமா அந்த கடவுளை வேண்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஜோசியர் எல்லாத்தையுமே சொல்லிட்டு வெளியே வரும்போது வழியிலேயே முத்தழகையும் பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம முத்தழகு எல்லாருக்கும் நல்லா இருக்குல்ல, அதுக்கும் மேல என் குழந்தைக்கும் எந்த ஆபத்தும் இல்லைன்னு சொல்லி கேட்கும்போது அந்த ஜோசியரும் உனக்கும் உன் குழந்தைக்கும் எந்த ஆபத்தும் வரப்போறது இல்ல, உன் குழந்தை ரொம்பவே சந்தோஷமா வாழ போகுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ரொம்பவே தயக்கத்தோட இதை நான் பேச்சுக்கிட்ட கூட சொல்லல, ஆனா உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுது, அதனால சொல்றேன். உன்னோட புருஷன் பூமிக்கு ஒரு பெரிய கண்டம் இருக்குமா, அதுல இருந்து உயிர் தப்பிக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். ஆனா நீ நினைச்சா உன் புருஷனை காப்பாத்த முடியும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இதை கேட்ட முத்தழகு ரொம்பவே பதட்டத்தோட என்ன சாமி சொல்றீங்க, என் புருஷனுக்கு ஆபத்தா, அதுவும் என்னாலதான் காப்பாத்த முடியுமா, நானும் அவங்களும் வேற இப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் மனக்கசப்பால பிரிஞ்சிருக்குமே, என்னால எப்படி அவங்கள காப்பாத்த முடியும்னு சொல்லி கேட்டதுக்கு அதுக்கு ஜோஷியரும் உன் புருஷனோட கண்டத்தாலதாமா நீங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சிருக்கீங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட முத்தழகு நாங்க பிரிஞ்சிருக்கிறதுக்கும் அவங்களுக்கு இருக்க கண்டத்துக்கும் என்ன சம்பந்தம் கேட்கும்போது அதுதாம்மா விதியோட விளையாட்டு, உன்னால மட்டும்தான் உன் புருஷனை காப்பாத்த முடியும், ஆனா அந்த விதி உன்னை உன் புருஷன்கிட்ட இருந்து பிரிச்சு வச்சிருக்கிறதுக்கான காரணமே உன் புருஷன்கிட்ட இருக்க கண்டம் தாமா, நீ மட்டும் உன் புருஷனை காப்பாத்தணும்னு நினைச்சா அவன் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழுமான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட முத்தழகு பதட்டத்தோட பூமியை பாக்குறதுக்காக அவுட் போயிட்டு இருக்காங்க. ஆனா பூமியும் ஏதோ ஒரு மாவு பாக்கெட்டை கொட்டிட்டுன்னு சொல்லிட்டு கண்ணிலேயே வச்சு தேய்ச்சி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே இதை பார்த்து முத்தழகு பதட்டமா பூமி கிட்ட போயிட்டு ரொம்பவே அக்கறையா பேசிட்டு இருக்காங்க. அப்போ முத்தழகு இப்படி அவங்க கிட்ட ரொம்பவே அக்கறையா பேசுறதை பாக்குற பூமியோ நீங்க என் பக்கத்திலே இருந்தா நான் நூறு வருஷம் கூட சந்தோஷமா வாழுவேங்க, ஆனா நீங்க என்ன மட்டும் மட்டும் பிரிஞ்சு போனீங்கன்னா கண்டிப்பா ஒரு நிமிஷம் கூட என்னால வாழ முடியாது, அப்பவே என் உயிர் போனாலும் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட முத்தழகும் செம்ம கடுப்பாகி தயவு செஞ்சு இப்படி அபசகுணமா பேசாதீங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பூமியும் நான் உண்மையை தாங்க சொல்றேன், நான் இப்படி பேசுறத அபசகுணம் அது இது நீங்க என்ன நினைச்சாலும் சரி அதுதான் உண்மைன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட முத்தழகும் அந்த ஜோசியக்காரங்க பேசினதை யோசிச்சு பார்த்துட்டு இதுக்கப்புறம் பேசாம நம்ம பூமி கூடயே சேர்ந்து வாழலாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், முத்தழகு என்னதான் முடிவெடுக்க போறாங்க. முத்தழகுக்கு பூமி மேல நிறையவே கோபம் இருந்தாலும் அதுக்கு மேல அன்பு அதிகமா இருக்கனால முத்தழகு அட்லீஸ்ட் பூமியோட உயிரை காப்பாத்துறதுக்காகவாவது அவங்க கூட சேர்ந்து சந்தோஷமா அவங்களோட வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பாங்களா இல்லையான்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.